வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஒரு அஞ்சு மாடு விற்பனை இருக்குது. மேய்ச்சக்காரில் இருக்குது. அப்படியே கடை கடை கடன்னு காட்டிட்டு வரேன். மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க அஞ்சு மாடு குயிக்காக காட்டிடுறேன். இதில் பழைய மாடுகளும் இருக்குது. புது மாடு Radhakrishnanfarms டூவில் போட்டிருந்தேன். அந்த டூவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் இதுலேயும் தர்றேன், அதையும் போய் பார்த்து பாருங்கள். அது ரெடியாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பதினோராயிரத்துக்கு ஒரு மாடு போட்டு அதோட சரித்திரங்கள் நிறைய சொல்லி Radhakrishnanfarms டூவில் போட்டிருக்கிறேன். இப்போ அந்த மாட்டை காட்டுறேன். அந்த மாடு இன்னும் விற்கல. பதினோராயிரம். இதோட பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கன்று போட்டு அஞ்சு கன்றும் நல்ல முறையாக இருக்குது. நல்ல முறையாக வாழ்ந்து ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போய் கிராஸாகவே இருந்தாலும் நாட்டு மாட்டு ஊசி போட்டால் நாட்டு மாட்டு கன்று பிறக்கு. அந்த மாதிரி பதினோராயிரம் ரூபாய்க்கு இந்த மாடு தரேன் உங்களுக்கு. வெறும் பதினோராயிரத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி ரேட்டுக்கு மாடு தரேன். நீங்கள் விலை கம்மியாக இருக்கிறனால அது அடக்கா இருக்குது இது அடக்கா இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஈத்து ஒரு நாலு அஞ்சு ஈத்து இருக்குது. இதோட பிள்ளைகளை நல்லா செல்வாக்கான இடத்துல கொடுத்து நல்ல முறையாக இருக்கிறாங்க. பால் காலையில் அரை லிட்ரு, சாயங்காலம் அரை லிட்ரு கறக்குது. ஏதோ மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு பக்குவத்துக்கு வரும். பதினோராயிரம் இந்த மாடு Radhakrishnanfarms டூவில் காலையில் போட்டிருந்தேன். அருமையான மாடு பதினோரு ரூபாய்க்கு தர்றேன், கூட வளர்த்துங்க. வாங்க அடுத்து அந்த நாலு மாட்டை அப்படியே காட்டுறேன். ஏய் நடந்து காமி. ஏன்னா வேலை கம்மின்னு சொன்னதையுமே கிராஸ் டைப் நல்ல கறவையெல்லாம் சூப்பராக வரும். பால் தமுறு எல்லாமே எல்லாமே மாடு கொடுக்குறவங்க சொல்கிறத நம்ம சொல்கிறோம். என்னங்க இதோட கண்ணெல்லாம் பரிசு வாங்கிச்சுனாங்க. இதில் ஜல்லிக்கட்டில் இதை நான் மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுனாலும் போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு கறக்கிற வீடியோ போடுற மாதிரி இருக்கும். ஒன்றுமே பண்ணாது. மாடு பசுபதி ஆட்டம் காம்புல லேசாக அது வெடுப்பு இருக்கிறனால கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நகருது. அதை நான் நடப்பில் வீடியோவில் எடுத்து போடுறேன். இன்ன அளவுக்கு பாருங்க. வாங்க அங்கிட்டு இருக்கிற மாட்டில் காட்டுறேன். பதினோராயிரம் ரூபா மாடு வேணுன்னா கொண்டு போவாங்க, சந்தோஷமாக கறங்க. ஆ அளவு மாடு, சின்ன மாடு, வேறு அதில் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. வாழை எப்படி நிலம் கொடுத்துன்னு நல்ல முறையாக இருக்குது. ஏதோ ஒரு மறுவாழ் கொடுத்த மாதிரி தோட்டம் தோற தோப்பு தோற இருந்தால் கொடி முறுக்கி விடுங்க. ரெண்டு பருத்தி விதையோ ரெண்டு பருத்தி புண்ணாக்கோ அந்த மாதிரி ரெண்டு அப்படியே கடிச்சிக்கிட்டு இருந்துன்னா ஒரு காலத்தில் முதலாயிக்கு நல்ல முதல். சிறுபல் மாடு.
வாங்க அடுத்து எப்படி காட்டுறேன், மீதி நாலு மாடு எப்படி என்னங்கிறத காட்டுறேன். இப்போ அதுலேயும் புது மாடு சூப்பர் மாடுகளாக இருக்குது, வாங்க காட்டுறேன். போய் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெய்ய காலத்துக்கு கண்டிப்பாக பால் ரெஃபரன்ஸு மாறி மாறித்தான் வரும். என்கிட்ட இருக்கிற பால் இல்லை உங்களுக்கு கம்மியாகும், நான் வாங்கிட்டு வர்ற இருக்கிற பால் இல்லை என்கிட்ட கம்மியாகும். ஒரு வாரம் மின் பின் பக்குவம் பண்ணி அப்படியே கறந்துக்கிறத. இது ப மொதல் போட்ட மாதிரி இருபத்தையாயிரம் போட்டிருந்தேன். சினையெல்லாம் உறுதி இல்லை. ரெண்டு நேரம் கறவை மூணு ரெண்டரை மூணு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இப்போ தளவு கறக்குது. இன்னும் மாடு நல்ல மாடுங்க, சிந்து டைப்பு. இன்னும் கறவையெல்லாம் கூடு. ஒரு வாரத்துக்கு நல்லா மேப்பு தண்ணி எடுத்துச்சிங்கன்னா கறவை வந்து சூப்பராக கூடு. இருபத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன். கேட்டு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மடியெல்லாம் உள்மடி மாதிரி நல்லா தோல் சுருக்கம் இருக்குது, கறக்கு. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. இளஞ்சனை இல்லைனாலும் நீங்கள் ஊசி போட்டு நின்றுக்கலாம். எல்லாம் கண்ணுக்குட்டி காசு தான். செவலக்கண்ணு என்ன ரேட்டுக்கு இருபத்தேழு ரூபா இருபத்தெட்டு ரூபா நல்ல வனம் வரும் கண்ணுக்குட்டி வாங்கணும்னாவே. இது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தரேன். ரெண்டு நேரத்துக்கு அரையோட கொஞ்சம் பக்குவம் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது இருபத்தி நாலுக்கும் கூட தர்றேன். இதுவும் நல்ல தலைக்கூறான மாடுங்க. நல்லாமே ரெண்டாம் இதுக்குதான். பல்லெல்லாம் அப்படியே வாச்சியாக இருக்குது. இது ரெண்டரை மூணு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கூடுறது நீங்கள் பக்குவம் பண்ணுறத பொறுத்து. இருபத்தி நாலாயிரத்துக்கு இந்த மாடு தரேன். மூணாவது மாடு எல்லாமே சூப்பர் மாடுங்க. விலை கம்மிங்கிறதுக்காக நீங்கள் ஒன்று ரொம்ப இதாக இருக்கும் பொருள் மோசமாக அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அடுத்து ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துருச்சு இந்த கிராஸ் மாடு. நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க, நல்லா கிடையாது. இந்த கிராஸ் மாடு நாலஞ்சு வீடியோ பார்த்துருச்சு. செனை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. அப்படி அப்படியே விலையை போட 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 குறைச்சிக்கிட்டே வந்துட்டேன். இப்போ இருபத்தையாயிரத்துக்கு தரேன், கொண்டு வாங்க. எட்டு மாதம் செனை, நல்ல முறையாக மூணு லிட்டர் பால் கறக்கு. கூட வாங்குற மாடு குடுக்க கொடுக்க அப்படியே அந்த காசு ஆயிரம் ஆயிரம் சேர்ச்சாரு, இதில் ஆயிரம் ஆயிரம் குறைச்சிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அருமையான கடையேறி கொண்டு போய் இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரேன். எட்டு மாதம் செனையில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பலாபலன் கிடைக்கும் வாங்கிட்டு போனீங்கன்னா. நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீடியோ வந்திருக்காது. நேற்று போட சவள சட்டை வேறு, இது வேறு. அதாட்ட வேணாம் தெரியும். செனைகெல்லாம் உறுதி இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஈத்து இருக்குங்க மாடு. மாடு இலசி கிடக்குது தெப்பலமாக, அவ்வளோதான். பால் ஒரு ரெண்டு ரெண்டு உறுதியாக கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் கூட கொடுங்க தர்றேன். நாலு ஈத்து இருக்கு மாடு, நல்லா மேப்பு தண்ணியெல்லாம் இருக்குது. மாடு இலச்சிருக்குது, அனுசரித்து தர்றேன். மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த மாடெல்லாம் பாருங்க, முப்பதாயிரம் மாடாட்டம் உங்களுக்கு தெரியும். நேற்ற மாடு வேறு, இந்த மாடு வேறு.
ஏன்னா ச- சட்டைகளாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது வீடியோவில் பார்க்கணும் நிதானம் கிடைக்காம இருந்தாலும் இருக்கலாம், அதுக்கு சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எந்த மாடுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த மாட்டை கொடுத்துருவேன். நல்ல மாடுங்குது, நல்லா சென்னை ஒன்று ரெண்டு மூணு ஈத்து வச்சு கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.